Reflect Tamil Nadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் மதிப்பீட்டுக் குழு இன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த குழுவின் தலைவராக கும்பகோணம் சட்டமன்ற திமுக உறுப்பினர் அன்பழகன், பாபநாசம் சட்டமன்ற உறுப்பினர் திமுக ஜவாஹிருல்லா, ஆரணி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் சேவூர் ராமச்சந்திரன், எழும்பூர் சட்டமன்ற திமுக உறுப்பினர் பரந்தாமன், மயிலம் சட்டமன்ற பாமக உறுப்பினர் சிவக்குமார் ஆகியோர் ஆய்வில் பங்கேற்றனர். அப்போது திடீர் ஆய்வாக ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த புதுப்பாடி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சட்டமன்ற பேரவை குழுவினர் ஆய்வு செய்தனர். பிரசவ வார்டு அறைக்குள் சென்றபோது நோயாளிகள் ஓய்வு எடுக்கும் பெட்ஷீட் மற்றும் தலையணைகளை குழுவினர் பார்வையிட்டனர். பெட்ஷீட் சுத்தமாக இல்லாததை குறித்து குழு தலைவர் அன்பழகன் அங்கிருந்த மருத்துவரை ஆவேசமாக கடிந்து கொண்டார். பின்னர் ஆய்வு முடிந்து அங்கிருந்து வெளியே வரும்போது புதுப்பாடி கிராமத்தைச் சார்ந்த பெண்மணி ஒருவர் இங்கு உயிருக்கு யார் பொறுப்பு, மருத்துவர்கள் இல்லை, மருத்துவமனையில் எந்த விதமான மருத்துவ உபகரணங்களும் இல்லை, பெரிய ஆபரேஷன் செய்தால் அதற்குண்டான மருத்துவ உபகரணங்கள் இல்லாமல் உள்ளது, எதற்கெடுத்தாலும் வாலாஜாப்பேட்டை அரசு மருத்துவமனை அல்லது வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கின்றனர். அப்படி அனுப்பும்போது கர்ப்பிணிகளுக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டால் யார் பொறுப்பு ஏற்பது? அது மட்டுமின்றி குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டாலும் போதிய உபகரணங்கள் இல்லை. இங்கிருந்து நிறைய பேர் வேறு மருத்துவமனைக்கு அனுப்புகின்றனர். என்னுடைய மகள் கனகாவுக்கு இங்கு பிரசவம் நடந்தது. அவரையும் மேல் சிகிச்சைக்காக வேறு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இப்படியாக இங்கு போதுமான வசதி இல்லை என்று ஆவேசமாக அந்த பெண் பேசினார். தொடர்ந்து இதை சற்றும் எதிர்பார்க்காத சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர் பிரச்சனைகளை சரி செய்யவே வந்துள்ளோம் என்று தெரிவித்து அங்கிருந்து மருத்துவரை கூட்டத்திற்கு வருமாறு கோபமாக சொல்லிவிட்டு புறப்பட்டார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தொடர்ந்து ஆற்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுடன் தீண்டாமை ஒழிப்பு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு தேசிய அளவிலான வழக்கறிஞர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற 12ஆம் வகுப்பு மாணவர் டேவிட் குமார் மற்றும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் முதலமைச்சர் திறனாய்வு தேர்வில் மாவட்டத்தில் முதலிடம் பிடித்த 11ஆம் வகுப்பு மாணவர்கள் ஆகியோருக்கு சட்டமன்ற பேரவை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் கழிவறை வசதிகள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டத்திலிருந்து எமது சிறப்பு செய்தியாளர் சுரேஷ்குமார்.
நீங்கள் சொன்னது யாராவது தெரியுமா உங்களுக்கு?
அப்படின்னு
யாராவது?
இல்லைங்கிற அப்படி இவங்க அவங்க நமக்கு சொல்ல முடியாது சார். நம்ம
அப்படி இல்ல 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 நீங்க வந்து இருங்க, நீங்க வந்து அதை சொல்லியிருக்காங்களா இல்ல யாராவது சொன்னது சொல்றீங்க?
நிறைய பேர் அனுப்பிச்சுக்கிறாங்க சார்.
இல்ல அப்படி சொல்ல முடியாது. யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி சொன்னாங்க. இந்த
எங்க பாப்பா கூட பெரிய ஆபரேஷன் தான் பண்றதுக்கு இங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
அதுதான் உங்க பாப்பா பேர் என்ன?
எங்க பாப்பா பேர் கனகா.
என்ன எந்த எவ்வளோ நாளைக்கு முன்னாடி?
அது ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
குழந்தை இப்பதான் குழந்தை.
இப்போ எப்படி இருக்கு?
சார், நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நியூ பார்ன்
இல்ல இல்ல, அதெல்லாம் கேட்கல. நீங்க வாங்க, மீட்டிங் வாங்க. இந்திய அரசியலமைப்பின்பால் இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள இந்திய குடிமகனாகிய நான் என்பதை அறிவேன். தீண்டாமையை அடிப்படையாக எவர் மீதும் தெரிந்தோ தெரியாமலோ சமூக வேற்றுமையை மனம் வாக்கு என்றென்றும் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்று இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க
சார், நேரா பாருங்க சார். சார் சார்
போட்டு முடிக்கல.
ஐயா நேரா பாருங்க மேடம்.
இந்த குழு வந்து இந்த பையனை
அவனுக்கு அரசாங்க உதவியானது வழங்கப்பட இருக்கிறது. நான் முதல்வன் திட்டத்தின் போட்டித் தேர்வு இந்த தேர்வு. நன்றிங்க.
மேடம் மேடம்
வின் பண்ணிக்கிறேன்.
Sir sir sir.
ஆமாம் ஆமாம்.
Madam madam.
Sir, அதே மாதிரி நம்ம வாலிபால் டீம் வந்து
வக்கீல் ஆயிடுவீங்களா? இங்க ஒரு பெரிய கான்ட்ராக்டர் இருக்காரு, ஆயிடுவீங்களா? இங்க வந்து பெரிய ஒரு நிர்வாக திறமை உள்ள ஒரு எம்எல்ஏ இருக்காரு. எல்லாருக்கும்
ஒரு நல்ல மனிதர் இருக்காரு.
வாடா. சரி, இது என்ன தெரியுமா? இது என்ன சாப்பிடும்? மீன். அப்புறம் இது என்ன தெரியுமா? கரடியா? இது என்ன தெரியுமா? டைகர். இது எப்படி உங்களுக்கு இதை பத்தி சொல்லி கொடுத்துருக்காங்க டீச்சரு? என்ன சொல்லி கொடுத்துருக்காங்க?
இப்போ
சார் கேட்கறது சார், நீங்க செஞ்சுதானே கேட்கறேன். நீங்க செய்யறதுதான் கேட்கறேன். நீங்க இன்னொரு டைம்
உனக்கு முன்னாடியே நான் இது எடுக்கணும் தான் பார்த்தா நீ போய் ஆப்போசிட்ல எடுத்துக்கிறேன். சரி, கொஞ்சம் பின்னாடி வாங்க. இப்போ ஒன்றுக்கு போகலாம். அதில் நீ ஜிப்பே கட்டாமல் ஒன்றுக்கு போகிற இதில்.
பார்த்து ஒயர் போகும்போது பாரு, ஒயர் கட்டா.